இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ராமோஜிராவ் சிட்டியோட ஓனர் ராமோஜிராவ் அவர்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரஜினிகாந்த் அவர்களும் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. சவுத் இந்தியாவில் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ஃபிலிம் சிட்டி அப்படின்னா அது ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியை சொல்லலாம். மேலும் அதிநவீன தொழில்நுட்பத்தோட அந்த ஒரு ஃபிலிம் சிட்டி இருக்குது. அண்ட் அதில் tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்டார்ஸோட படங்கள் கூட அங்கே படமாக்கப்பட்டிருக்கு. அண்ட் இதோட ஓனர் தான் ராமோஜிராவ் அவர்கள். இவர் பத்திரிகை வச்சு நடத்தியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் 1996 இந்த ஒரு ஸ்டூடியோவை ஓப்பன் பண்ணார். இது மிகப்பெரிய அளவில் பேர் போன ஸ்டூடியோ அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில தினங்களாக உடல்நலக்குறைவு காரணமாக இருந்த அவர் இன்னைக்கு இயற்கை எழுதியிருக்காரு. அவரோட மறைவு செய்தி கேட்டு ஏராளமான நபர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணுறாங்க. அந்த வகையில் திரு ரஜினி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அவர் என்னோட குரு அப்படின்னே சொல்லலாம். அவரோட மறைவு செய்தி கேட்டு நான் மிகுந்த வேதனை அடைஞ்சிருந்தேன். அதெல்லாம் தாண்டி அரசியலில் அவர் ஒரு கிங் மேக்கராக இருந்திருக்காரு. என்னோட மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவர் இருந்திருக்காரு. எப்போதுமே என்னோட குரு அவர் தான். அவரோட ஆத்மா சாந்தி அடைய நான் கட்டாயம் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன். அவரை இழந்து வாழும் அவரோட குடும்பத்தினர்கள், நண்பர்களுக்கு என்னோட மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள். அவர் திரைத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு சாதனை புரிஞ்சிருக்காரு, மிகப்பெரிய ஒரு வல்லமையாக இருந்திருக்காரு. அவரோட மறைவு எல்லோருக்குமே கண்டிப்பாக மிகப்பெரிய வேதனை அளிக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷனலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. ரஜினிகாந்த் சார் மட்டும் இல்லை, திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஏராளமான நபர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக பாக்கியராஜ் சார் கூட தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ராமோஜிராவ் அவர்களோட இழப்பு அவங்க குடும்பத்துக்கு மட்டும் மிகப்பெரிய இழப்பு கிடையாது, ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். அவர் சென்றாலும் அவர் படைச்ச அந்த ஸ்டூடியோ காலத்துக்கும் அவரோட பேரை நின்று சொல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு நியூஸும் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதே போல பாக்கியராஜ் அவர்கள் செஞ்சிருந்த இன்னொரு விஷயமும் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ஹிப்ஹாப் ஆதி அவர்களோட சேர்ந்து பிடி சார் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படம் சமீபத்தில் வெளியாகி ஓரளவு நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அந்த படத்தோட சக்சஸ் மீட் நடத்தியிருந்தாங்க. அந்த ஒரு சக்சஸ் மீட்ல பாக்கியராஜ் சார் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முன்னாடிலாம் நாங்கள் ஒரு படம் எடுத்தோம் அப்படின்னா அது 100 நாள் 150 நாள் அப்படின்னு ஓடுனாதான் வெற்றி கொண்டாட்டம் அப்படின்னு நாங்கள் கொண்டாடுவோம். ஆனால் இப்போலாம் அந்த படம் 5 நாள் 6 நாள் ஓடினாலே வெற்றி கொண்டாட்டம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. இது எந்த விதத்தில் ஏற்புடையது அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் முன்னாடிலாம் நாங்கள் படம் எடுக்கும் போது யாருக்கும் போட்டு காட்டவே மாட்டோம், ப்ரொடியூசருக்கு கூட போட்டு காட்ட மாட்டோம், அந்தளவுக்கு சஸ்பென்ஸாக படத்தை ரிலீஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போலாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர்த்துக்கு போட்டு காட்டுறாங்க, பத்திரிகையாளர்களுக்கு போட்டு காட்டுறாங்க. அவங்க நெகட்டிவ் கொடுக்குறாங்க, அப்படி இல்லைன்னா பில்டப் கொடுக்குறாங்க. உள்ளே வந்து பார்க்குற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஹிப்ஹாப் ஆதி ப்ரொடியூசர்லாம் பக்கத்தில் இருக்கும் போதே 5 நாள் ஓடின படத்துக்கு வெற்றி கொண்டாட்டமா அப்படின்னு அவர் கலாய்ச்சிருந்த விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போகுது. ஏற்கனவே இந்த ஒரு விஷயத்தை ஏகப்பட்ட பேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் இது 5வது நாள்லேயே வெற்றி கொண்டாட்டமானு கேட்டிருந்தாங்க. ஆனால் படத்தில் நடிச்சிருந்த இவரே அந்த ஒரு விஷயத்தை கேட்டது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போகுது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.